அதிகாலையில 7 மணிக்கு ஹார்பர் வரணும். ஆனா நாங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட், மதியானம் 11 மணிக்கு வரோம்.
அவ்வளோ கனவு பெரிய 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 கனவு
12 மணிக்கு இங்கிட்ட வந்தாச்சு. 11, 12 மணிக்கு வரோம். என்ன மீன் வாங்க வந்தாலும் எங்களுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது.
கனவா?
எங்க ஆளை காணோம்.
அது நல்லா இல்லை. இல்லை மகன் எங்க? அது அங்க போயிரும், உள்ள போயிரும். எல்லாம் பத்திரம். எல்லாம் 10,000 எல்லாம். உண்மை அதான் உண்மை. நல்ல விலை வந்துடும் இதுல. இதான் அது அங்க இருக்க 15.
அது என்ன
பத்தரை கம்மி. ஒருத்திய பிரியாணி. அதாவது அதே பிடிக்குமா அந்த?
300, 300 ரூபா.
10.
10, 310, 310, 310 போயிட்டா என்ன? 310.
அதாலே ஒரு நிமிஷம் தான்.
கடா ஓடு, கடா ஓடு, கடா ஓடு.
இந்த 10 ரூபா.
300 ரூபா,
300.
300 ரூபா, 300 ரூபா.
ஒரு வாழை ஒரு
ஆனா அந்த மீன் யாருமே கடல்ல மீன்.
300.
அது அதை பெருசு கிடையாது. நான் 10 ரூபா, 310.
சரி.
எண்ணி பாத்துருங்க.
ஆ சரி.
எண்ணி பாருங்க. அவங்க அப்படியே தந்தாங்க, எண்ணி பாத்து.
இங்க ஒரு ரெண்டு பேரும்.
அவ்வளவுதானா? 250.
ரேட்டு குறைவா.
ஆமா, கனவாக்குளம் இன்னொரு அது பிடிக்கிற மாதிரி இங்க நின்னாலும் அங்க போச்சு. சொல்லுங்க, தங்கிட்ட என்ன கேட்டா நான் கேட்கணும். பாப்போம், அதெல்லாம் பாப்போம்.
இல்ல இல்ல, அதை உடைக்க மாட்டேங்கிறாங்க.
சீலா அது இல்லை.
இல்ல இல்ல,
இது மாதிரி இதுல சின்னது மச்சான். நான் வாங்கினோம்ல ஒண்ணு. அது சின்ன. இல்ல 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 இல்ல, சும்மா இருக்கு.
330, 40, 340, 340, என்ன 50, 350, 350.
இல்ல,
பார்க்க நல்லா இருக்கும். இன்னொரு கிளம்பு வரும். சிலது பிஞ்சு எல்லாம் வந்துருக்குமா? இது கொஞ்சம் கொள்ளலாம் எனக்கு.
மீனை தின்னுட்டு பேலன்ஸ் கொண்டு வருவான்.
ஆ?
மீனை தின்னுட்டு பேலன்ஸ் கொண்டு, மீன் கடல்ல கொத்தி போடுறது பேலன்ஸ் தூக்கிட்டு
நீ வாங்க வீட்டுக்கு.
என்ன இது கனவு கொஞ்சம் கொள்ளலாம் எனக்கு.
வீட்டுல இந்த ஒண்ணு எவ்வளவு பாரு, அது 200 ரூபா.
தொங்கல்லாம் கிடையாது.
பிளாக்னு பேர்லாம் என்ன செய்யறான்னு யாருக்கு தெரியல.
தொங்கல் கொள்ளலாம் இருக்கு. தொங்கல்லாம் இருக்கு.
கொஞ்ச நேரத்தை போய் வைக்க என்ன செய்யணும் யாருக்கு தெரியல.
ஆமா, தொங்கல்னா என்ன கடிக்க. ஓ, 70,
70, 70, 27, 80, 80, 300.
90.
அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. சாக்கு இன்னைக்கு நாங்க கடல்ல இருந்து பிடிச்சிட்டோம் மீன். அது தூண்டை போட்டு பிடிச்சிருக்கு கடையில. நான் 15 தான்
ம்.
ஆனா எனக்கு ஒரு 100 மீன், டஃபிக்கு ஒரு 100, அங்கருக்கு ஒரு 100, உனக்கு ஒரு 100. எப்படி?
ஆளுக்கு 100 100 ரூபா மீன் தட்டா.
எத்தனை மீன்?
எத்தனை மீன் பார்க்கல.
இல்ல இல்ல, எவ்வளவு ரூபாய்க்கு எடுத்த?
400 ரூபா.
400 ரூபா தானா?
ஆமா,
கொள்ளலாம் கேட்டியா? சே, அழகா எங்க அத்தானை கூட்டிட்டு வந்துடலாம் போல.
இல்லை வந்து வரேன்
ஓகே, ஏலம் முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
மகளே.
அண்ணன் ப்ரோ கிளம்புவோம்.
அண்ணன் உனக்கு வீட்டுல ஆள் வந்தாச்சா? வரலையா? மீன் வேண்டாமா? ஆ, மீன் துப்போல கொண்டு போறியா? நம்ம உணவு வீட்டு மீன் என்ன ஏழு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் இல்லையா? துப்போல தானே. நாலு துப்போல தானே. துப்போல சின்ன மூளையோல. அது நாலு கொஞ்சம் ஐசாறு போட்டு பிடிச்சது இல்ல இல்ல.
320,
20, 80, 20, 40, 40, 50, 60, 60, 70, 80, 80, 400 ரூபா, 10, 10, 410, 400 ரூபா. கொண்டா கொண்டா. வர மாட்டேன், விலகிட்டு போகுது.
மூஞ்சில என்ன ஒரு சந்தோஷம்.
இல்ல, விலகிட்டு போகுது. சரி, அதுல போய் கை கழுவிட்டு போ. ஐஸ் ஆறு போடுவா. ஐஸ் உடைக்கலையா?
உங்க பொன்னான கைகளை காட்டுங்கள்.
எங்க கை கழுவுக்கு? பைப்பு என்ன இருந்து?
ஏ
பைப்பு எங்க இருந்து? இதுல இருந்து பைப்பு என்ன இருந்து? பைப்பு எங்க மக்கா? ஆ, இது பைசா இருக்குமா? போய் சாக்கு எங்க மக்கா? அங்க
அண்ணா
சாக்கு உண்டு, சாக்கு இது தடை வேண்டாம். போ.
இது
பைக் உண்டு, பைக் உண்டு. பைக் எடுத்துருக்கியா? எடுத்துட்டு நான் கை கழுவு. நான் இதுல ஐஸ் ஆறு போடணும் மக்கா. நான் அதில் கொண்டு போறேன். பெரிய ஐஸ் வாங்கி போடுவோம்.
அண்ணா இல்ல இல்ல மீன் தந்து கையில தரோம். போ. தண்ணி இருக்கு எங்கேயா? அது கையில எங்க எடுத்து வந்துருந்த கேட்டியா?
எங்க பைப் இருக்கு? என்ன பைப் இருந்து பார்த்தேன், இங்கேயே பார்த்தேன்.
கை கழுவ கை கழுவணும் கை கழுவணும் கை கழுவணும் மீன் எடுத்த சக்கிய கழுவணும்.
சரி, வேற என்ன
அன்வார் நிக்கிறான் பக்கத்துல. மீன் எப்படி ஊருக்கு வாங்கினியா இல்ல உனக்கு வாங்கினியா? எப்படி நான் யாரை கேட்டேன்? வாயை திறக்க மாட்டேங்கிற.
பைப் எங்கடா? இந்த பைப்பு எங்க?
நேரு சிடு சிடு என்றாலும் சொன்னாலும் என்ன இருக்கு பைப்பு?
ஆமாடே.
ஃபைனலி பைப்பை கண்டுபிடிச்சாச்சு.
ஏமா.
இங்க, அங்க, அங்க.
மழை பெய்ய
என்ன வாங்கினது? முதல்ல வாங்கினது வந்து ஒரு துப்பாளையும் ஒரு கோழியா முரலும். முன்மாலை துப்பாளம் கேளு. கோழியா முரலுமா துப்பாளமா கேளு. அது முதல் எடுத்தது 300 ரூபா இல்ல? ஆமா, 310 ரூபா. கோழியா முரல் நீளம், கோழியா முரல் கேளு. நீளம் பெருசு. என்ன? ஹலோ பாய், நாங்க இன்னைக்கு மீன் எடுத்தாச்சு. அதுல பெரிய கனவா வாங்கியிருக்கோம், வாளை எடுத்திருக்கோம். அடுத்து வந்து என்னது, கோழியா முரல் எடுத்திருக்கோம்.
ஆமா, ஆமா.
உலகம் 1500 ரூபா மீன் வாங்கியிருக்கோம்.